அடிசியா நிறுவனத்தின் புதிய ஈகோ வேலி மனைப்பிரிவுகள் விற்பனை துவக்க விழா. துவக்க விழா சலுகையாக இலவசமாக பத்திரப்பதிவு செய்யப்படுவதாக நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் தகவல். கோவை துடியலூர் அருகே அடிசியா நிறுவனத்தின் சார்பாக ஈகோ வேலி மனைப்பிரிவுகள் விற்பனையை நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் துவக்கி வைத்தார். ரியல் எஸ்டேட் துறையில் குறைந்த காலத்தில் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற நிறுவனமான கோவையைச் சேர்ந்த அடிசியா நிறுவனம் தொடர்ந்து தனது புதிய மனைப்பிரிவுகள் விற்பனை திட்டத்தை துவக்கி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கோவை துடியலூர் அருகே உள்ள பன்னிமடை பகுதியில் ஈகோ வேலி எனும் புதிய மனைப்பிரிவுகள் விற்பனை திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. சுமார் 149 வீட்டு மனைகள் அனைத்து வசதிகளுடன் துவக்கப்பட்டுள்ள ஈகோ வேலி வீட்டுமனை விற்பனையை அடிசியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஈகோ வேலி மனைப்பிரிவுகள் என்பதும் சுற்றுச்சூழல் சார்ந்த மேம்பாடு மற்றும் பாதுகாப்பை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்ட மனைப்பிரிவு என தெரிவித்த அவர், இப்பிரிவில் மனை வாங்குபவர்களுக்கு சாலைகள், மின்சாரம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளுடன் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள் போன்றவையும் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஈகோவேலி துவக்க விழாவை முன்னிட்டு முதல் ஒரு வாரத்திற்கு மனைகள் வாங்குவோருக்கு பத்திரப்பதிவு இலவசமாக செய்து தருவதாக கூறினார்.
இன்னைக்கு எக்கோ வேலின்னு ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். எக்கோ வேலி வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ராஜெக்ட் அடிஷியாவோட லேண்ட்மார்க்கில். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட், ஒரு இயற்கையை ஒட்டி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம். அப்படி நினச்சிட்டு இருக்கும் போது அந்த லேண்ட் பார்சல் பார்த்துட்டு இந்த லேண்டை ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி செலக்ட் பண்ணியிருந்தோம். இந்த 6 மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான HACA approval, DTCP approval, local panchayat approval, RERA approval எல்லாத்தையும் ஒரு 6 மாதத்தில் வாங்கி இந்த ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணி ஒரு 60 டே, ஒரு 6 மந்த்ஸில் கஸ்டமருக்கு இந்த டெலிவரி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபைனஸ்டான குவாலிட்டி அம்யூனிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃபியூச்சர்ஸை வந்து இந்த ஏரியா இன்னைக்கு இதுக்கு ரொம்ப நியர்பையாக துடியலூர் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்கானமிக்கல் ப்ரைஸிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இடபிள்யூஎஸ் பிளாட்ஸ் இருக்குது. நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் இடபிள்யூஎஸ் பிளாட்ஸுக்கு வந்து நம்ம எப்பவுமே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த மக்களுக்கு ரொம்ப தனியான ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஹில் வியூ பார்த்துருப்பீங்க, ஒரு நேச்சுரல் வியூவில் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துட்ருக்கோம். இது மக்களுக்கு ரொம்ப ரைட்டான ப்ரைஸிங். 1 வீக் ஆஃபர் போயிட்டுருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, 1 வீக்கில் ரெஜிஸ்டர் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வேவர் பண்ணி கொடுக்குறோம். அது வந்து இது அவுட்டர் கிடையாது சார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி வந்து இது மாதிரி சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. இது வந்து அவுட்டரான ஏரியாவுக்கு நம்ம கொடுக்கல. மக்களுக்கு ஃபஸ்ட்டு தான் அடிக்கடி சொல்லுவேன் சார், சேஃப்டி. ஒரு லேண்டு வாங்கும் போது லீகல் எந்த அளவுக்கு பார்க்குறீங்க, ஸ்டாச்சுட்டரி எந்த அளவுக்கு பார்க்கணும் சார். அன்அப்ரூவ்ட் பிளாட் இந்த மாதிரி இயற்கையை சார்ந்து போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்அப்ரூவ்டாக நிறைய பேர் போடுறாங்க சார். நம்ம அந்த மாதிரி அடிஷனல் அன்அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட்ஸ் நம்ம விற்கிறது இல்லை சார். இந்த மாதிரி ஏரியா போகும்போது ரொம்ப ரிஸ்க் இருக்குது சார். அப்ரூவல் வாங்குறது ரொம்ப பெரிய கஷ்டம் சார். ஏன்னா forest NOC, mines NOC, agri NOC, அப்புறம் ஜேடி அக்ரி, அந்த மாதிரி நிறைய ஆர்டிஓ என்ஓசிஸ், இந்த மாதிரி பல என்ஓசிஸ் வாங்கணும். இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்குது சார். பட் அடிஷியா வந்து இந்த லீகல் எக்ஸ்பர்டைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறனால இந்த ஸ்டாச்சுட்டரி நார்ம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அதை ரொம்ப பர்ஃபெக்டாக மக்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொடுத்துருக்கோம் சார். ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு, ரொம்ப டீட்டெயிலிங்காக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப நன்றி.